அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வைதா கீல லஹும் ஆமினு கமா ஆமனன் நாசு. உணர்ந்த மனிதர்கள் நம்பிக்கை கொண்டமை போல் நீங்களும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் கேட்கப்பட்ட போது, காலு அனுமினு கமா ஆமன சுஃபஹா, புத்தியீனர்கள் நம்பிக்கை கொண்டது போல் நாமும் நம்பிக்கை கொள்ள வேண்டுமா என்று அந்த புத்தியீனர்கள் கேட்டார்கள். அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹாஉ வலாக்கின் லா யஅலமூன். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அன்னவர்களேதாம் புத்தியீனர்கள், எனினும் அவர்கள் தாமேதாம் புத்தியீனர்கள் மூடர்கள் என்பதை அறிய மாட்டார்கள். வைதா லகுல்லதீன ஆமனு காலு ஆமன்னா. நயவஞ்சக மூடர்களான அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போன்ற நம்பிக்கையாளர்களை சந்தித்த போது நாமும் உங்களைப் போன்றே நம்பிக்கை கொண்டோம் என்று கூறினார்கள். வைதா ஹலோ இலா ஷயாத்தீனிஹிம். அவர்களுடைய பேய்களான மதீனாவைச் சேர்ந்த கஅப் இப்னு அஷ்ரஃப் போன்ற தலைவர்கள் ஐவர்களுடன் தனித்தபோது காலு இன்னா மஅக்கும் இன்னமா நஹனு முஸ்தஹ்சிஊன். திண்ணமாக நாம் உங்களுடனே தான் இருப்போம், நாம் அவர்களை கேலி பண்ணுகிறவர்கள் என்று நயவஞ்சகர்கள் கூறினார்கள். அல்லாஹு யஸ்தஹ்சிஉ பிஹிம் வயமுத்துஹும் ஃபீ துக்யானிஹிம் யஅமஹூன். அல்லாஹு தஆலா நயவஞ்சகர்களான அவர்களை கேலி பண்ணுவதோடு அவர்கள் செய்யும் அட்டூழியத்திலே அவர்களை நீள வைத்து நிலைகுலையச் செய்கின்றான். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul குர்ஆன் மஅ தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.